என்னடி சின்ன புள்ள, உனக்கு ஏதாவது கிடைச்சதா?
இல்லடி, ஒண்ணுமே கிடைக்கலடி. நானும் எல்லா பக்கம் தேடி தேடி பார்த்துட்டேன், எதுவுமே என் கைக்கே கிடைக்கல. உனக்கு?
என்ற கைக்கு இன்னும் கிடைக்கவே இல்லடி. நாமளும் அப்படியே இருந்து தேடிட்டே இருக்கிற, சோறு தண்ணி கூட இல்லாம. இது என்னடி கிரகம், பாதி பேப்பர் கிடைச்சிருக்குது, மீதி பாகம் கிடைக்காமயே நம்மளை இப்படி வாட்டுதே. இப்போ என்னடி பண்றது?
ஏ பொழுது வேற போயிருச்சுடி, இதுக்கு மேலே நீங்க தேடிட்டு இருக்கணுமா? பேசாம போலாமா வீட்டுக்கு? நாளைக்கு வந்து பார்த்துக்கலாவா?
வீட்டுக்கு போறதுக்கு மனசே வர மாட்டேங்குது சின்ன புள்ள. கண்டுபிடிக்காம போனா நைட்டெல்லாம் தூக்கமே வராதுடி.
ஏ இதெல்லாம் ஒரு நாள்ல முடியிற வேலை இல்லடி, அவ்வளோ சுலபமா எல்லாம் உனக்கு கிடைச்சிடாது. புதையலுங்கிறது அவங்க எத்தனை பிளான் பண்ணி எப்படியெல்லாம் வச்சிருப்பாங்க. இன்னும் நீ வந்து தேடுனது அப்படியே உனக்கு கிடைச்சிரும் பாரு.
புரியுதுடி சின்ன புள்ள, ஆனாலும் இந்த பேப்பர் நம்ம கையில தானடி கிடைச்சிருக்குது. அப்ப நாம தானே இதை தேடி எடுக்கணும்.
எனக்கு என்னமோ கொஞ்சம் சந்தேகமாக தாண்டி இருக்குது. இதை பார்த்தாலும் ரொம்ப பழைய மேப்பு மாதிரி தெரியல. எனக்கு என்னமோ நம்ம ஏதோ தப்பா ஏதோ கெஸ் பண்ணிட்டோமோ தோணுது.
என்னடி சொல்ற பொசுக்குன்னு இப்படி சொல்றா? அப்படியெல்லாம் இல்லடி, இது உண்மையான மேப்பா தாண்டி இருக்கும்.
பாருடி, பேப்பரெல்லாம் அழுக்காகாம பளிச்சுன்னு தெரியுது. அதுல இருந்து உனக்கு தெரியலையா? டவுட் வரலையாடி?
ஏண்டி அவங்க ஏதாவது பத்திரமா வச்சிருந்திருப்பாங்க அழுக்குப்படாம. அதெல்லாம் ஒரு சந்தேகம்னு கேட்கறேன். பார்க்கலாம்டி, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தேடி பார்க்கலாமா?
எனக்கு என்னமோ இதுக்கு மேலே இதை பத்தி நீ இங்கே நிற்கிறது சரியில்லைன்னு தோணுதுடி. பேசாம வாடி போகலாம், நாளைக்கு வேணா வந்து பார்க்கலாம் வா.
இவ்வளோ நேரம் தேடி பார்த்துட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் தேடி பார்க்கலாமே சின்ன புள்ள.
என்னடி நீ சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற. இங்க எல்லா பக்கம் பார்த்தாச்சு, நீ எங்க போய் தேடி பார்க்க சொல்ற? ஏ பேசாம வாடி போலாம், பூனைங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாய் நரிங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிரும். நீ இன்னும் இங்க உட்காந்து தேடிட்டு இருக்கிறியா?
என்னடா உன்ற தங்கச்சி போன் எடுத்தாலே இல்லையா?
ஓச்சத்தா எடுக்கல, இதை மறுபடியும் கூப்பிட்டுட்டு இருக்கிற, இருங்க.
சரி சரி, கூப்பிடு கூப்பிடு. சரி, நான் உள்ள போய் காஃபி போட்டுட்டு இருக்கிற, வாடா பேசிட்டு.
காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அத்தா, நான் சீக்கிரம் கிளம்பணும்.
அட ஏன்டா சித்தா இரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தா, சும்மா தண்ணி வேணா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
சரி இரு, தண்ணியாச்சும் மோந்துட்டு வரேன்.
ஹலோ சின்னப்புள்ளா, எங்க போன? இதை நான் பக்கத்துல தானே இருக்கேன். ஏன்னா நான் உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன் சின்னப்புள்ளா, கொஞ்சம் வா சீக்கிரமா. நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் எடுக்கணும் வா. ஆ சரி, நான் இதான் இப்போ வந்துடுறேன், இருங்க. சரி சரி, சீக்கிரமா வா. ஆ சரிங்க, நான் வைங்க வந்துடுறேன். எங்கள் அண்ணா வேற ஃபோன் பண்ணிட்டு வராமாடி, எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாராமா, என்னை வேற வர சொல்கிறாருடி சீக்கிரமா.
சரி அப்புறம் என்ன போலாங்கிறியா?
ஆமா வா, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் வா. நாளைக்கு வேணா இன்னொரு வாட்டி வந்து தேடி பார்க்கலாம்.
சரி சின்ன புள்ள, சரி வா அப்ப போலாம். ஐயோ கேரளா சின்ன புள்ள, இது என்ன இந்த பூனை நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்குது?
பூனையா?
என்னடி இந்த பூனை பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்குது, இது எதுக்கு நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்குதுன்னு தெரியல. ஏ பூனை, எங்க பின்னாடி எல்லாம் வராத, போ அக்கட போ. போய் எங்கேயாச்சும் எடுத்து ஏதாவது கிடைச்சா சாப்பிடு. எங்க வீட்டுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு சோறு போட மாட்டாங்க, இதுல வேற உனக்கு எங்க போடுறது நானு? கிளம்பு கிளம்பு, பின்னாடி எல்லாம் வராத.
ஏன் அந்த பூனை ஏதோ சொல்லுதுன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட.
ஆமா, பூனை வந்து என்கிட்ட சொல்லுது, கம்முனு வாடி, அதுக்கு ஏதோ பசியாட்டு இருக்குது, ஏதாவது கொடுப்பாங்களா நினைச்சிட்டு கேட்டுட்டு இருக்குதாட்டு இருக்குது. பூனை பேசாம வா நீ.
இப்போ என்னடி, உங்க அண்ணன் வீட்டுக்கு தான் போகணுமா நீ?
இல்லடி, எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டில் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காருமா. நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் போகிறேன். சரிடி, அப்போ நான் கிளம்புறேன், அப்புறமா பார்க்கலாம்.
சரி சின்ன புள்ள, சரி இந்த பேப்பரை நானே வச்சிருக்கட்டுமா, நீ எடுத்துட்டு போறியா?
நீயே வச்சுக்கடி, உங்ககிட்டயே இருக்கட்டும் பத்திரமா. அது இப்படியே கையில் தூக்கிட்டு போகாத, ஏதாவது காத்தடிச்சு பறந்து போயிட போகுது. நல்லா சுருட்டி அந்த ஜோப் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே வச்சுட்டு போ, சரியா? சரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிடி சின்ன புள்ள, சரி நாளைக்கு காலையிலேயாச்சும் கொஞ்சம் சீக்கிரமா வா, சரியா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
இவன் நான் பார்க்கலான்ட்டு போகிறான். சரி, நம்ம இந்த பேப்பரை பத்திரமா ஜோப்புல வச்சு மடிச்சு வச்சுக்கலாம். என்ன வண்டி நிற்குது, இந்த டொப்பிக்காரர் வந்துட்டானாட்டு இருக்குது. அதுக்குள்ள இந்த டொப்பி இவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாரே, இன்னைக்கு நான் அதிசயமாக சீக்கிரமா வந்துட்டாரு. சரி உள்ள போய் பார்க்கலாம். உள்ள போனால் எங்கே போனால் எது போனான்னு கேட்டுட்டு இருப்பான். இந்த ஆளுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? சரி, புடக்காளி வைக்கும்போது கால் கழுவிட்டு அப்படியே போய்க்கலாம். ஆ வந்துட்டா வேறு. எங்கடி போன இவ்வளோ நேரம்?
ஏங்க பக்கத்தில் தான் இருந்தா என்ன இப்போ? என்னண்ணா என்ன வர சொன்னீங்க சீக்கிரமா? ஏன்னா போய் உள்ள உட்கார வேண்டியதுதானே, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? ஏங்க அத்தை, எங்கள் அண்ணன் உட்கார சொல்ல வேண்டியதுதானே?
ஆ ரொம்ப அக்கறை தான் அண்ணன் மேல. ஏண்டி நான் ஜோலாம்பியா இருப்பேன், அவன் எங்க அவசரமா வெளியே போகணுமாமா, அதனால இவன் இங்கே நின்றுட்டு இருக்கிறான் வந்ததுல இருந்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, இதோ கிருஷ்ணன் ஜெனியும் வெளியூர் போறாங்க, நான் தான் அனுப்பிடுறேன். நீ வேணா கூட போறியா உங்க கூட சின்ராசை கூட்டிட்டு?
நானா? நான் எதுக்குண்ணா?
அதுக்கு இல்லை சின்ன புள்ள, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ போறாங்க, நான் தான் அனுப்புறேன். அவங்களும் போக மாட்டேன்னு சொன்னாங்க. சரி இப்போதான் கிளம்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னா நீயும் அப்படி போயிட்டு வாங்களா அவங்க கூட கூடிய.
போயிட்டு வா சின்ன புள்ள, அதான் உங்க அண்ணன் சொல்றான்ல, சின்ராசை கூட்டிட்டு போயிட்டு வா, நீ ஒரு 2-3 நாளைக்கு எப்படியாச்சும் இருந்துட்டு வா.
ஆமா, நீங்க எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏண்டி சிரிக்க கூட கூடாதா?
அதுக்கு இல்ல, அவங்க ஏதோ கல்யாணம் ஆன புதுசுல போயிட்டு வர்றாங்க, அவங்க கூட நான் எதுக்கு இடத்துல? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும்.
அதனால என்ன சின்ன புள்ள, போயிட்டு வா நீயும். நான் வேணா மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்ணா, அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது.
அடி நாங்க வேணா சின்ராஸ் கிட்ட பேசுறோம்டி, நீயும் போயிட்டு வா வேணா.
போனால் நல்லா தான் இருக்கும். நான் இப்போ புருஷன் வருவானா அந்த ஆள் உமனா மூஞ்சி? இல்லைண்ணா, கிருஷ்ணன் எது ஜாலியாக போயிட்டு வருவான், நான் எதுக்கு?
ஏய் சின்ன புள்ள, கிருஷ்ணன் தான் உன்னையவே வர சொன்னான். அவன் சிம்ரனால விட்டுட்டு போறான் அப்படின்னு ஏதோ நினைச்சிட்டு இருந்தான். வேணா அத்தையும் மாமாவையும் வர சொல்லுங்க எங்க கூட, நாங்க 4 பேருமே போயிட்டு வரோங்கிறான். அவன் சொல்ல போனா அவன் தான் உன்னையவே கூப்பிடுறான்.
அப்படியா? அவனே கூப்பிட்டானா? நம்ப முடியலையே.
நீ வேணா அவன்கிட்ட பேசுறியா?
இல்லைண்ணா, எவ்வளோ வச்சாலும் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்ணா. நீங்கள் அவனை மட்டும் போக சொல்லுங்க, போங்க.
ஐ போயிட்டு வாடி, இங்க இருந்துட்டு என்ன பண்ற? எனக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் இந்த மாதிரி போக முடியும். போய் சந்தோஷமா இருந்துட்டு வா போ. நீ சின்ராசுமே ஏன் போகல போகலாங்கிற? வேற நல்லா நான் பாத்துக்கிறேன் நல்லா. நீ இருந்தா மட்டும் எனக்கு பார்க்க போற, போயிட்டு வா போ.
என்ன இவ வேற புதையல் எடுக்கணும்னு சொல்லலாம், இவங்க வேற நம்மளை ஊருக்கு போங்கிறாங்க, என்ன பண்ணுறது?
என்ன சின்ன புள்ள யோசிச்சுட்டே இருக்கிற? கிளம்பு போ, துணிமணியெல்லாம் எடுத்து வை. அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க. உங்க கப்பில இருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற, நீ ஃபோன் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல இவ்வளோ நேரம்.
ஆமா, இப்படி மாமியார் மருமகன்னு சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே, ஏங்கத்த முதல்ல உங்க பையன்கிட்ட பேசுனீங்களா? அவர் சரின்னு சொன்னாரா? அவர்கிட்ட பேசாம என்னை போய் கிளம்பு கிளம்புங்கிறீங்க?
சின்ன புள்ள, மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் நான் பேசிட்டு சின்ன புள்ள, அவர் ஓகேன்னு சொல்லிட்டாரு, அவர் வர்றனாரு. அதுக்கப்புறம் தான் உனக்கே நான் ஃபோன் பண்ணேன்.
எனது வரேன்னு சொன்னாரா? இதே அதிசயமா இருக்குது. அந்த ஆள் வேலை மீட்டிங் அங்கே போகணும் இங்கே போகணும் எல்லாம் குதிப்பாரு. நான் எங்கேயாச்சும் கூப்பிட்டா இப்போ மட்டும் எப்படி வெளியூருக்கு அது 2-3 நாளைக்கு மேலே என் கூட வர்றேனாரு.
அடி ஆமா, நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் சின்ராஸ் ஃபோன் பண்ணி எல்லாம் பேசிட்டோம். அவனும் வரேன்னு சொல்லிட்டான், கிளம்புறான் நம்ம ஆபீஸ்ல இருந்து இப்பதான். அவன் வந்தது நீ கிளம்ப வேண்டியதா போ, போய் ஏதோ குளிக்கணும் குளிச்சுட்டு துணிமணிங்கெல்லாம் எடுத்து வை போ. அவனோடதும் அப்படியே எடுத்து வை, கிளம்புங்க.
போக சொல்கிறாங்க இவங்க வேற. நமக்கு இதை விட்ட பெரிய வாய்ப்பு கிடைக்காது. இந்த உம்மனா மூஞ்சி உருன்னு இருப்பான். நம்ம எங்கேயாச்சும் கூப்பிட்டா இன்னைக்கு எப்படி சரின்னு சொன்னா ஒன்றும் நம்பவே முடியலையே. எதுக்கும் நம்ம சின்ராஸ் கிட்டே கேட்டு பார்க்கலாமா?
அது ஏன் இன்னும் நின்னுட்டே இருக்கிற?
அதுக்கு இல்லை, உங்கள் பையன் அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் வரமாட்டாரே, இப்போ என்ன அதிசயமாக வர்றாரு அப்படின்னு யோசிக்கிறேன். நீங்களாம் சொல்கிறத நம்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிறேன்.
சின்ன புள்ள, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சின்ன புள்ள. நாங்கள் வேசிட்ட கிருஷ்ணன் இன்னும் அந்த பக்கமெல்லாம் அப்படியெல்லாம் போனதில்லை சரியா? அதனாலதான் அவனும் கொஞ்ச நாள் எல்லாம் வெளிநாட்டிலேயே இருந்துட்டால இந்த பக்கம் அவனுக்கு போறதுக்கு வரக்கு அந்த அளவுக்கு இன்னும் தெரியாது. மாப்பிள்ளை போனாருன்னா கொஞ்சம் நானும் நிம்மதியா இருப்பல்ல, அதுக்காக தான் சொன்னா மாப்பிள்ளையும் சரின்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் சொல்றேன். அவங்க வாட்டுக்கு அவங்க இருக்க போறாங்க, நீங்க வாட்டுக்கு நீங்க இருக்க போறீங்க. கூட போயிட்டு வர்றது தானே. நீங்களும் ஏதோ 4 நாளுக்கு அப்படியே இருந்துட்டு வர மாதிரி இருக்குல்ல. சின்ராசும் வேலை வேலைன்னு எப்ப பார்த்தாலும் ஓடிட்டே இருக்கிறான். இப்படியாச்சும் 2-3 நாளைக்கு இருக்கட்டுமே, போயிட்டு வா போ.
இவ்வளோ சொல்கிறீங்க. சரி, நான் போய் எதுக்கு துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன், பார்க்கலாம் இந்த ஆள் என்னதான் சொல்கிறான்னு.
போடி போடி, அவன் வந்துட்டு இருக்கிறான், நீ போய் எல்லாம் எடுத்து வை போ.
போகிறேன் எடுத்து வைக்கலாம்.
ரொம்ப சலிச்சுக்காத போ.
சரிங்க அத்தா, நீங்க வேணா இப்ப என் கூட வர்றீங்களா? அவங்கெல்லாம் அனுப்பி வச்சுட்டு அங்கேயே வேணா இன்னைக்கு ராத்திரி இருங்க, அப்புறமா வேணா வருவீங்களாமா?
ஆ சரி வரேன்டா வா. நீ என்ன வண்டியில தானே வந்திருப்ப? பேரன் அங்கதான் இருக்கிறான் இருக்குது.
ஆமா அத்தா, அதான் ஸ்கூல் விட்டு சிம்ரன் கூடயே வந்துட்டான், அவன் அங்கதான் இருக்கிறான். சரி வாங்க, அப்ப வண்டியில உட்காருறீங்களா? நம்ம 2 பேரும் போலாம் வாங்க.
ஆ சரி இருடா, உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு வரேன். ஏ சின்னப்புல, சின்னப்புல.
ஆ ஏங்கத்தா?
ஏ சின்னப்புல, நான் ஏதோ உங்க அண்ணன் கூட வண்டியிலேயே உங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன். நீ எல்லாம் துணிமணிங்களை எடுத்துட்டு என்னென்ன எடுக்கணுமோ எடுத்துட்டு அங்கேயே வந்துருங்க. அங்கிருந்து தான் கிளம்புறதாமா. சென்றாசி இப்போ வந்துருவான், ரெண்டு பேரும் வந்துருங்க சரியா?
ஆ சரிங்கத்தா.
சரி சின்ன புள்ள, வீட்டுக்கு வா, நான் அத்தை கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்கண்ணா.
சரி போ போ, எல்லாம் எடுத்து வை போ.
ஆ சரி அத்தா.
சரி வாடா போலாம் நம்ம.
ஏதோ கிளவி சொல்லிருச்சு, நம்ம அண்ணன் சொல்லிட்டாருன்னு நாமளே எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இந்த உமனா மூஞ்சி உருன்னு தானே இருப்பான், இந்த ஆள் எப்படி ஒத்துக்கிட்டான்? என்னமோ போனால் சந்தோஷம்தான்.
சின்ன புள்ள.
ஆ வாயா சின்ராசு.
என்ன சின்ன புள்ள, என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
என்னய்யா உங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் என்னமோ நம்மள கிருஷ்ணன் கூட ஏதோ ஊருக்கு போக சொல்கிறாங்க, நீ என்ன சரின்னு சொன்னியா?
யா சின்ன புள்ள, உனக்கு என்ன போகணுமா?
இல்லையா, நானெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நீ தான் எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ்லேயே கிடப்பி ஆஃபீஸ் ஆஃபீஸுன்னு, அப்புறம் என்னத்துக்கு போய் நான் நினைக்கிறது தனியா?
சரி இப்ப என்ன போலாமா வேண்டாமா, என்ன சொல்ற நீ?
நான் என்னையா சொல்கிறது, அத்தையும் எங்கள் அண்ணனும் நம்மளை போங்கிறாங்க. உங்ககிட்ட பேசிட்டு அவன் வர்றானாமா அப்படின்னு சொன்னாங்க. துணிமணியெல்லாம் எடுத்து வை, நாங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்ட்டு காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஓ எடுத்து வச்சிட்டியா? அப்பா எல்லாம் ரெடியா தான் இருக்கிறேன்.
யோ ஏயா உனக்கு பிடிக்கலன்னா போக வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, நான் தான் போகலான்னு சொன்னேன். கிருஷ்ணன் மத்தியானமே ஃபோன் பண்ணான். சரி எங்கே போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தானா. சரி நான் அப்புறம் அப்படியே பேசிட்டு இருந்தா அப்புறம் அவனும் வா வானா. சரி அப்புறம் அதனால தான் நானும் அப்பவே சரின்ட்டேன். சரி உனக்கு போகிற நேரத்தில் சொன்னா போதும்னு நினச்சேன், அதுக்குள்ள உங்க அண்ணன் சொல்லிட்டாரா?
அப்பா வான்னு சொல்கிறனால தான் நீ வர்ற, உனக்கா தோணலை என்னை கூட்டிகிட்டு போகணும்னு, அப்படிதானே? ஏதோ அவங்க கூட தனியாக போனால் போர் அடிக்கும், அந்த பிள்ளையும் வருதுன்னு சொல்லி கூட கம்பெனிக்கு நீ கூட்டிகிட்டு போகிற.
ஏன்டி சின்ன புள்ள அப்படி பேசுற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, நாமளும் போகலான்னு தான் நினைப்பேன். எங்கே ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கிறனால போகவே முடிய மாட்டேங்குது சின்ன புள்ள. சரி வா, நாம இப்போ போயிட்டு வரலாம். உனக்கு சந்தோஷம் தானே? உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே இப்போ வர்றதில்ல?
சரியா சின்ராசு, சரி போகலாம். நீ வேற என்ன சொல்லுவேன்னு சொல்லி தான் நான் அதே யோசனையிலேயே இருந்தேன். துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு. சரியா போகலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன்யா.
என்னடி சொல்லு.
யோ, அங்கே வந்து ஒரு மூஞ்சியெல்லாம் உருன்னு தூக்கி வச்சுட்டு இருக்கக்கூடாது சரியா? என்கிட்ட சிரிச்சு பேசி நல்லபடியாக இருக்கணும். எனக்கு வேற நீ வேற உருன்னு இருந்தால் போர் அடிக்கியா, பார்த்துக்கோ.
ஏ வாடி, அதெல்லாம் சும்மா ஏதாவது விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருப்பா. சரி சரி, நான் போய் கொஞ்சம் குளிச்சுட்டு வந்துடுறேன் சரியா? எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ ஆ எடுத்து வச்சாச்சு. நம்மளை அங்கே வர சொன்னாங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு.
ஆ சரி சின்னப்புலா, சரி நான் குளிச்சுட்டு வந்தது கிளம்பலாம்.
ஆ சரியா.
நீ கண்டிஷன் போட்ட மாதிரி நான் ஒரு கண்டிஷன் போடுறேன் சின்னப்புலா, கேட்குறியா?
ஆ சரியா சொல்லு. அதான் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டேல, நீ எல்லாம் சிரிச்சு மேனிக்கு இருப்பேன்னு சொல்லிட்ட. நான் சொன்னதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டீங்களா? அப்போ நீ சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன், என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லை சின்னப்புலா, போற இடத்துலயே வாயா போயான்னு கூப்பிடாம கொஞ்சம் ஒழுங்கா கூப்பிடுடி.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
வரா வாருடா வா. என்ன இடத்துல போனவ எப்ப வரான்னு பாரு. என்னையா தொப்பி, இன்னைக்கு என்ன அதிசயமா நேரத்திலே வந்தாச்சிட்டு இருக்குது? அது என்னடி எப்ப பார்த்தாலும் என்ற வயனை டொப்பி டொப்பின்னு கூப்பிட்டு இருக்கிற? புருஷங்கிற ஒரு மட்டும் மரியாதை இல்ல, எப்ப பார்த்தாலும் இப்படியா கூப்பிட்டு இருப்பியா? நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், எப்ப பார்த்தாலும் இப்படியே கூப்பிட்டு இருக்கிறான். என்ன இந்த கிழவனுக்கு ரொம்ப துள்ளுது? அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, செல்லமா நான் கூப்பிடுறேன். அதான் ஆமா செல்லமா கூப்பிடுறேன். செல்லமா நீ கூப்பிடுறது பார்த்தாலே எனக்கு கோவமா வருதுடி. ஒழுங்கு மரியாதையா நல்ல முறையில கூப்பிட்டு பழகு. தொப்பி அம்மா தொப்பி. கிழவி நம்ம மேல இருக்கிற கோவத்துல நம்மளை பிடிச்சி ஏதோ ஒன்று காரணம் காட்டி திட்டுதுன்னு நினைக்கிறேன். சரி கண்டுக்காம அப்படியே இருந்துருவோம்.
ஆமாமா, இது எப்ப பார்த்தாலும் அப்படிதாம்மா கூப்பிடுறது. நானும் நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறாமா.
எங்கடி போயிட்டு வர? காலையில போனவ இந்நேரம் வரைக்கும் இப்போ வீட்டுக்கு ஒரு பொம்பளை வராம இருப்பியா? நேரம் என்னாச்சு? ஏங்கத்தா இன்னைக்கு ரொம்ப கோவமா இருக்கிறீங்க? நான் எப்படி இருந்தா உனக்கு என்னடி? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நீ என்ன கேட்டு இருக்கிற? அதுக்கு இல்லத்தா, எப்பவும் இப்படி இருக்க மாட்டீங்களா, அதான் அத்தா கேட்டேன். சரி அத்தா, நான் போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு செய்யறேன். என்ன இந்த கிழவி எனக்கு இப்படி கத்துது? பாருடா எப்படி பதில் சொல்ல மாட்டான்னு பாரு.
சரி விடுங்கம்மா, இப்போ கிட்டே அப்பப்ப இந்த மாதிரி இருங்க, அப்பதான் அவ்வளோ சொல்ற பேச்சு கேட்டு ஒழுங்கா இருப்பா.
என்னங்க என்னங்க, இது இந்த மாவு பாக்கெட் மட்டும் கொஞ்சம் இறக்கி கொடுங்க.
ஏன்டி ஏதோ சார் கீர் போட்டு எடுக்க வேண்டியதுதானே, சும்மா என்னை கூப்பிட்டு இருக்கிற?
எனக்கு சார் போட்டாலும் எட்ட மாட்டேங்குது, ரொம்ப மேலே இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு போங்க.
சரி இருமா, எடுத்து கொடுத்துட்டு வர்றேன். நீ என்ன செய்யறாளோ என்னமோ.
ஆமா, அப்படியே செஞ்சு கிழிச்சிட்டாலும் அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சரி போய் எடுத்து கொடுப்போம், என்னதான் பண்றான்னு பார்க்கலாம்.
ஆ சரிங்கம்மா. என்னடி என்ன எடுக்கணும், எங்கே வச்சிருக்கிறா சொல்லு, எடுத்து தரான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் எடுத்துட்டேன்.
நீ எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்டா?
என்னையா உங்க அம்மா என்னமோ ரொம்ப பேசிட்டு இருக்குதே, சொல்லு வை. ஆமா சும்மா என்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற வேலையில வச்சுக்க வேண்டாம்னு சொல்லு. எனக்கு திருப்பி பேசுறதுக்கு நேரமாகாது, நான் போச்சாதுன்னு கம்முட்டு இருக்கிறேன். சும்மா என்னமோ டொப்பியும் கூப்பிடாத அதுவும் கூப்பிடாதானே. நான் என்ன இன்னைக்கு நேரத்தை கூப்பிடுறேன், எப்போ அப்படிதானே கூப்பிடுவேன். இத்தனை நாள் உங்க அம்மாவுக்கு ரோசம் வரலையாம இன்னைக்கு நான் அதிசயமா பொத்துக்கிட்டு வருது.
சரி அவங்க முன்னாடி அப்படி கூப்பிடாம இல்ல.
ஆமா, யார் இருக்கிறாங்க யார் இல்லைன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு நான் கூப்பிட முடியுமா? அதெல்லாம் நான் அப்படியே கூப்பிட முடியும். நீ தான் உங்க அம்மாவுக்கு சொல்லணும், சும்மா அப்படி கூப்பிடாத இப்படி கூப்பிடாத. நாம ஏன்னா புருஷன். ஆமா, ஏன் புருஷன் எப்படி கூப்பிட்டேன் என்ன?
காலம் எங்க போயிட்டு இருக்கு, எதாவது வாடா போடான்ட்டு சொல்லி கூப்பிட்டுட்டு தூக்கி போட்டு மீச்சிட்டு கிடக்குறாங்க. நான் என்ன அப்படியே கூப்பிடுறேன்? சும்மா செல்லமா ஏதாவது டொப்பின்னு கூப்பிடுறேன். அதுக்கு போய் என்ன உங்க அம்மா ரொம்ப சிலிப்பிக்கிறாங்க? இந்த மாதிரி ஆள் இன்னொரு வாட்டி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. கம்முன்னு பாத்துக்கோ, அவ்வளவுதான்.
சரி விடுடி, எங்க அம்மா ஏதோ சொல்லிட்டாங்க, நீ சும்மா புலம்பிட்டு கிடக்குறான். அவங்க ஏதோ வயசானவங்க அப்படி இப்படி தான் ஏதாவது சொல்லுவாங்க. அதுக்கு என்ன, அவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லி போக வேண்டியதுதானே.
அப்படிதான் போயிட்டு இருக்கிறேன். அதுக்காக எல்லாத்துக்கும் அப்படியே போயிட்டு இருக்க முடியாது.
சரி சரி, இப்போ என்ன சமைக்கிறா?
ஆ, ஏதாவது சப்பாத்தி செய்யலாம்னு நினைக்கிறேன்.
சப்பாத்தியா?
ஆமாயா. ஏன் ஏதாவது உப்புமா கிப்புமா செய்யறதா? நீ தான் உப்புமா செஞ்சு ஓடிடுவியே.
ஐயோ, உப்புமாவெல்லாம் தயவு செஞ்சு செஞ்சிடாத, சப்பாத்தியே செய்.
ஆ சரி சரி. ஆமா, என்னையா அதிசயமா வந்துட்டு இன்னைக்கு சீக்கிரமா? இவ்வளவு சீக்கிரம் வரமாட்டியா, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சின்ராஸ் ஏதோ வெளியூர் போறானாமா. சரி, அவன் வண்டி வேற ஏதோ சர்வீஸ் கூட்டிருந்தானா இருக்குது, அதுக்கு வரக்கு இன்னும் 2-3 நாள் ஆகுமாமா. சரி, என் வீட்டுல கொஞ்சம் சீக்கிரம் விட்டுருனா. சரி, அதனாலதான் சரி அப்படியே நானும் கிளம்பி சீக்கிரமாவே வந்துட்டேன் இன்னைக்கு.
எனது வெளியூர் போறாங்களா? ஏன் ஆபீஸ்ல இருந்து ஏதாவது அனுப்புறாங்களா? எப்போ நீங்க தானே போவீங்க, இன்னைக்கு அவர் போறாரா?
இல்லடி நீல, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, ஆபீஸ்ல எல்லாம் ஒன்றும் அனுப்பல, அவங்க தனியா எங்கேயோ போறாங்களாமா.
தனியா போறாங்களா? யாரை பத்தி சொல்றியா? சின்ராஸ் மட்டுமா தனியா போறாரு?
சின்ராஸ் தனியா போய் என்ன பண்ண போறான்? அதான் கிருஷ்ணனுக்கு கல்யாணம் ஆச்சுல, அவனும் அந்த பொண்ணையுமே ஏதோ ஹனிமூனுக்கு எங்கேயோ வெளியூருக்கு அனுப்புறாங்களாமா. அவங்க கூட சின்ராசுமே அவங்க ஒய்ஃபு கூட போறாங்க.
யோ என்னையா சொல்ற? நெசமாவதான் சொல்றியா? சின்ன புள்ளை இவ்வளவு நேரம் என் கூட தான் இருந்தா, அவ இதை பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சின்ராஸ் என்கிட்ட மத்தியானமே சொன்னா, ஏதோ சின்ன பிள்ளைக்கு ஏதோ சர்ப்ரைஸா இருக்கட்டும், போற நேரத்துல சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றேன்னு சொல்லியிருந்தான். அதனால ஒரு வேளை உங்ககிட்ட சொல்லாம இருந்திருப்பாங்களே என்னமோ.
என்னது அப்படின்னா சின்ன புள்ளைய வெளியூருக்கு போறாங்களா? என்னங்க என்னங்க, நாமளும் அவங்க கூட போலாங்க.
ஏ என்னடி, நாம எப்படி அவங்க கூட போக முடியும்?
யோயோ, அதான் சின்ன பிள்ளையே சின்ராசெல்லாம் போறாங்களே, அதனால நாமளும் போலாயா?
அதெல்லாம் முடியாது நீலா, அவங்க கிளம்பி போயாச்சு.
என்ன சொல்றீங்க, கிளம்பி போயாச்சா?
ஆமா நீலா, இப்போதான் சின்ராஸ் ஃபோன் பண்ணான், கிளம்பிட்ட மச்சா போயிட்டு வரேன்ட்டு. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு, அவங்க கிளம்பி போயாச்சு. அவங்க போயிட்டு வரட்டு, நம்மளுக்கு போக முடியாது. அதுவும் இல்லாம எனக்கு வேற ஆஃபீஸ்ல வேலை இருக்குது. சின்ராஸ் வேற லீவ் கேட்டு எடுத்துட்டான். இப்போ என்னாலையெல்லாம் லீவ் கேட்டாலும் கிடைக்காது, நம்மளால போக முடியாது விடு, இன்னொரு டைம் பாத்துக்கலாம், அவங்க போயிட்டு வரட்டும். சரி சரி, சீக்கிரம் சமைச்சிட்டு கூப்பிடு, எனக்கு வேற பசிக்குது.
பசிக்குதாமா பசிக்குது. காலம் பூரா நான் இந்த சமையல் கட்டுலையும் இந்த பட்டிக்காட்டுலயும் காலம் போய் இருமாட்டிருக்குது. எங்கேயாச்சும் போறக்கு வரக்கு இருக்குதா? சின்ன புள்ள மட்டும் போயிட்டா என்னை விட்டுட்டு. ஏண்டி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியாச்சு சொன்னியாடி போறேன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Aruvi Cartoon Tamil subscribe பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.